Hello friends, welcome to Tamil Samayal. Friends, இன்றைக்கி தமிழ் சமையல்ல வெஜிடபிள் உப்மா உப்பிட்டு காலையில் டிஃபன் ரெடி பண்ணுறதுக்கு உங்கள் பிடிச்ச வெஜிடபிள் சேர்த்து ஹெல்த்தியாக பிரேக்ஃபாஸ்ட் 10 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். இந்த உப்மா சுட சுட சாப்பிட்டா ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், 1/4 கிலோ ரவைக்கு 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இந்த டேஸ்டியாக உப்புமா எப்படி செய்கிறது பார்க்கலாமா? பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் மோட்டாக ரவா இருந்தால் நல்லா இருக்கும். உப்புமா ரெடி பண்ணுறதுக்கு எப்போவுமே இந்த மாதிரி ரவா இருந்தால் நல்லா வரும். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போட்டு சும்மா 5 நிமிஷத்துக்கு ரோஸ்ட் பண்ணுங்க. அடுப்பு மீடியம் டு லோ வச்சு ரோஸ்ட் பண்ணால் கலர் மாறக்கூடாது. சும்மா நெய் அப்சர்வ் பண்ணால் போதும். கலர் இப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் நேரத்தில் எல்லா நெய் அப்சர்வ் ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இதே பாத்திரத்தில் உப்புமா ரெடி பண்ணலாம். உப்புமா ஆயிலில் கூட செய்யலாம், ஆனால் நெய் போட்டோன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். மீடியம் சைஸ் ஸ்பூன் எடுத்து நான் 2 ஸ்பூன் நெய் போட்டேன். இப்போது முந்திரி பருப்பு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சும்மா ஃபியூ செகண்ட்லேயே ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு இல்லைன்னா நீங்கள் கடலக்காய் கொட்டை போட்டு கூட ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இது எடுத்து லாஸ்ட்லேயே சேர்த்துக்கலாம். இப்போது ஹாஃப் ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் நேரத்து விட்டு பருப்பு போடுங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஹாஃப் ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு அடுப்பு லோ வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே நெய்யில் ஃப்ரை பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். 3 பச்சை மிளகா விதை எடுத்து பீசஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டைமில் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. பட் நான் சின்ன துண்டு இஞ்சி எடுத்து க்ரஷ் பண்ணி சேர்த்துட்டேன். கூடவே கைப்பிடி கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா டைமில் வெங்காயம் ஃப்ரை பண்ணாதீங்க, சும்மா டிரான்ஸ்பரண்ட் வந்தால் போதும். பாருங்க, அவ்வளோதான். இந்த டைமில் வெஜிடபிள் உங்கள் ஃபேவரட்டாக வெஜிடபிள் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் கப் கேப்சிகம் பீசஸ் பண்ணி சேர்த்துட்டேன். ஹாஃப் கப் பச்சை பட்டாணி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு கப் ரவைக்கு 2 கப் தண்ணி போடலாம். நெய்யில் வெஜிடபிள் ரோஸ்ட் பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இப்போ தண்ணி போடலாம். 2 கப் போதுங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி போட்டோன்னா நம்ம உப்புமாலே தண்ணி தண்ணி இருக்கும். 2 கப் கரெக்டாக வந்துடும். கூடவே உப்பு சேர்த்துட்டு 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணுங்கள். அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணலாம்.
ஆஃப்டர் 5 மினிட் பாருங்கள், சூப்பராக வாசனம். நம்ம தண்ணி நல்லா பாயில் வந்திருக்கு. பாருங்கள், கேப்சிகம் நல்லா குக் ஆகிட்டு இருக்குது. அவ்வளோதான். இப்போது கலந்துக்கிட்டே ரவை போடலாம். கொஞ்சம் நேரத்து விட்டாது அடுப்பு லோ வச்சு ரவை போடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியில் ரவை நல்லா மிக்ஸ் ஆகணும். லிட் க்ளோஸ் பண்ணிவிட்டு சும்மா ஃபியூ செகண்ட்காக குக் ஆகட்டும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட், அது கூட ஹெல்த்தியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு சூட சூட உப்புமா நல்லா இருக்கும். பாருங்கள், ஆஃப்டர் ஃபியூ செகண்ட் கரெக்டாக வந்திருக்கு தண்ணி. முந்திரி பருப்பு ஃப்ரை பண்ணி வச்சோம், அது சேர்த்துட்டு கூடவே ஃப்ரெஷ் மல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியாக பிரேக்ஃபாஸ்ட் நம்ம வீட்டிலே சும்மா 10 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈஸியான மெத்தட்லேயே ரவா உப்புமா எப்படி இருக்குது? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசு இருந்தால் மறக்காமல் தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இன்னொரு முறை நியூ ரெசிபியோடு வர்றேன். Thank you.